2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
விண்கலன்களை இணைக்கும் ஸ்பேடெக்ஸ் திட்டம் வெற்றி, பிரதமர் மோடி வாழ்த்து. சர்வதேச விண்வெளி மையத்தை போல 2035ஆம் ஆண்டுக்குள் தனி விண்வெளி மையத்தை அமைக்க இந்தியா முயற்சித்து வருகிறது. ககன்யான் திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு வீரர்களை அனுப்பும் திட்டப் பணிகளும் இறுதிக்கட்டத்தில் உள்ளன. இத்தகைய பணிகளுக்கு விண்வெளியில் இரு விண்கலன்களை இணையச் செய்யும் டாக்கிங் தொழில்நுட்பத்தில் தேர்ச்சி பெற்றிருப்பது அவசியம். இதற்காக கடந்த 30ஆம் தேதி தலா 220 கிலோ எடை கொண்ட ஸ்பேடெக்ஸ் பி, ஸ்பேடெக்ஸ் ஏ என்ற இரண்டு செயற்கைக்கோள்களை சுமந்தபடி PSLV C-60 rocket விண்ணில் பாய்ந்தது. ஸ்பேடெக்ஸ் பி செயற்கைக்கோள் 475 கிலோமீட்டரிலும் ஸ்பேடெக்ஸ் ஏ செயற்கைக்கோள் 476 கிலோமீட்டரிலும் வெவ்வேறு சுற்றுப்பாதைகளில் நிலைநிறுத்தப்பட்டன. இதையடுத்து இரண்டு செயற்கைக்கோள்களையும் இணைக்கும் பணியில் இஸ்ரோ ஈடுபட்டது. இந்த ஸ்பேடெக்ஸ் விண்கலன்கள் முதலில் ஜனவரி 7ஆம் தேதி இணையச் செய்வதற்கு திட்டமிடப்பட்டது. ஆனால் பல்வேறு காரணங்களால் ஒருங்கிணைக்கும் திட்டம் தள்ளி போனது. தொடர்ந்து அனைத்து சென்சார்களும் மதிப்பீடு செய்யப்பட்டு படிப்படியாக ஸ்பேடெக்ஸ் விண்கலன்களை இணைப்பதற்கான தூரம் குறைக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் டாக்கிங் செயல்முறை வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. இதன் மூலம் ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து செயற்கைக்கோள்களை விண்வெளியில் இணைத்த நான்காவது நாடு என்ற சாதனையை இந்தியா படைத்தது. இதுகுறித்து இஸ்ரோ வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், விண்கலன்களை இணையச் செய்யும் வரலாற்று நிகழ்வு வெற்றி பெற்றுள்ளது. விண்வெளியில் டாக்கிங் செய்த நான்காவது நாடு இந்தியா என குறிப்பிட்டுள்ளது. இந்த சரித்திர சாதனை படைத்த இந்திய விஞ்ஞானிகளுக்கு இஸ்ரோ புதிய தலைவர் நாராயணன் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், விண்வெளியில் இரண்டு விண்கலன்களை இணையச் செய்த இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பாராட்டுக்கள். இந்த சாதனை இந்தியாவின் வருங்கால விண்வெளி திட்டங்களுக்கு உதவும் ஒரு படிக்கல்லாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். காணும் பொங்கல் கொண்டாட்டம், மெரினாவில் குளிக்க தடை. பொங்கல் மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக சென்னை மெரினா கடற்கரைக்கு வரும் மக்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. காணும் பொங்கலான இன்று லட்சக்கணக்கான மக்கள் மெரினா கடற்கரைக்கு வருவார்கள் என்பதால் போலீசார் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கடற்கரைக்கு வரும் மக்கள் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடலுக்குள் இறங்காமல் இருப்பதற்காக தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. கடற்கரை இடங்களில் பெருநகர காவல்துறை சார்பாக 127 சிறப்பு கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. 6 இடங்களில் குடிநீர் டேங்க் வைக்கப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் காணாமல் போவதை தடுக்க 1 வயது முதல் 8 வயது வரை உள்ள குழந்தைகளின் இடது கையில் கைப்பட்டையை போலீசார் கட்டி விடுகின்றனர்.
12 இடங்களில் உயர்கோபுரங்கள் அமைத்து போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
இலங்கை விடுதலை செய்த 15 மீனவர்கள் சென்னை வருகை. நாகை மற்றும் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 15 மீனவர்கள் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 27 மற்றும் நவம்பர் 11ஆம் தேதிகளில் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றுள்ளனர். அதிகாலையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படையினர் அவர்களை சுற்றி வளைத்தனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக 15 மீனவர்களையும் கைது செய்தனர். படகுகளையும் பறிமுதல் செய்தனர். மீனவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி இலங்கை சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி முதல்வர் ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியிருந்தார். இதை அடுத்து இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் இலங்கை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன் பலனாக 15 மீனவர்களையும் இலங்கை அரசு சில தினங்களுக்கு முன் விடுவித்தது. இந்திய தூதரக அதிகாரிகள் மீனவர்கள் தாயகம் திரும்ப தேவையான ஏற்பாடுகளை செய்தனர். கொழும்புவிலிருந்து ஏர் இந்தியா விமானம் மூலம் சென்னை திரும்பிய 15 மீனவர்களை தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகள் ஏர்போர்ட்டில் வரவேற்றனர். அரசு ஏற்பாடு செய்திருந்த வாகனங்கள் மூலம் அவரவர் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டனர். ராசிபுரம் மாஜி எம்எல்ஏ சுந்தரம் காலமானார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டசபை தொகுதி முன்னாள் எம்எல்ஏ PR Sundaram உடல் நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 73. அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளில் ஒருவராக திகழ்ந்தவர் PR Sundaram. கட்சியின் மாவட்ட அவைத் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். 1996 முதல் 2006 வரை 2 முறை எம்எல்ஏவாகவும் 2014 முதல் 2019 வரை நாமக்கல் லோக்சபா தொகுதி எம்பியாகவும் இருந்தார். அதிமுகவில் நீண்ட காலம் பயணித்த PR Sundaram Jayalalithaa மறைவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களாக செயல்பட்டு வந்தார். பின்னர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக பணியாற்றினார். உடல்நலக்குறைவு காரணமாக கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் இருந்து வந்தார். கடந்த 10 நாட்களுக்கு முன்பு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இன்று காலை ராசிபுரம் அடுத்த பச்சடையாம்பாளையத்தில் உள்ள தனது வீட்டில் காலமானார். PR Sundaram மறைவுக்கு முதல்வர் ஸ்டாலின் உட்பட பல்வேறு கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
ரூபாய் 60,000 நெருங்கும் தங்கம். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 400 உயர்ந்தது. ஒரு சவரன் ரூபாய் 59,120க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராமுக்கு ரூபாய் 50 உயர்ந்து ரூபாய் 7,390க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையும் கிராமுக்கு ரூபாய் 2 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 103க்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 1,03,000க்கும் விற்பனையாகிறது. தை மாதத்தில் சுபமுகூர்த்த நிகழ்ச்சிகள் அதிகம் நடக்க உள்ள நிலையில் தங்கம் வெள்ளி விலை 59,000 கடந்திருப்பது நகை பிரியர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
திருச்சி புத்தாநத்தத்தில் ஞானவேல் முருகன் ரத யாத்திரை.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த புத்தாநத்தத்தில் ஞானவேல் முருகனின் தை மாத ரத யாத்திரை வெகு விமரிசையாக நடந்தது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் எழுந்தருளிய ஞானவேல் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. ரத யாத்திரையை விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகி NRN Pandian கொடியசைத்து துவக்கி வைத்தார். ரதத்தில் ஞானவேல் முருகன் முக்கிய வீதிகளில் வலம் வந்து அருள் பாலித்தார். தாரை தப்பட்டை முழங்க இளைஞர்களும் பெண்களும் ஆடிப்பாடி ரதத்துடன் ஊர்வலமாக சென்றனர். ரத யாத்திரை பாறைப்பட்டியில் துவங்கி புத்தாநத்தம் கடைவீதி, இடையப்பட்டி வழியாக வடக்கு இடையப்பட்டியில் உள்ள ஞானமலையை சென்றடைந்தது. அங்கு ஞானவேல் முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்தன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். சிங்கப்பூர் அதிபர் இந்தியா வருகை, ஜனாதிபதி பிரதமர் வரவேற்பு. தென்கிழக்கு ஆசிய நாடான சிங்கப்பூர் அதிபர் தர்மன் சண்முகரத்னம் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் உள்ள மனைவி ஜனே யுமிகோ இட்டோக்கியுடன் சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் ஜனாதிபதி மாளிகை வந்தடைந்த அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவரை ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் வரவேற்றனர். தொடர்ந்து பிரதமர் மோடியை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசிக்க உள்ளார். அப்போது முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு சிங்கப்பூரின் அப்போதைய அதிபர் டோனிடன் கிங்யாம் டெல்லிக்கு வருகை தந்தார். அதன் பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் சிங்கப்பூர் நாட்டின் அதிபர் இந்தியாவுக்கு வருவது இதுவே முதல் முறை. நம் அண்டை நாடான இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்தவர் தர்மன் சண்முகரத்னம். ஏற்கனவே சிங்கப்பூர் துணை பிரதமர், நிதி அமைச்சர், கல்வி அமைச்சர் என பல்வேறு பதவிகளை வகித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதானி மீது குற்றம் சாட்டிய ஹிண்டன்பர்க் நிறுவனம் மூடல். பிரபல முதலீட்டு ஆராய்ச்சி நிறுவனமான ஹிண்டன்பர்க் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வந்தது. இந்த நிறுவனம் உலகின் பெரும் நிறுவனங்களில் நடைபெறும் நிதி மற்றும் நிர்வாக முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்து அறிக்கைகளை வெளியிடுவது வழக்கம். 2023ஆம் ஆண்டு அதானி குழுமத்திற்கு எதிரான அதன் அறிக்கையில் அந்நிறுவனம் பல லட்சம் கோடிகளை ஓரிரு நாளில் இழந்தது. பங்குச்சந்தையில் கடுமையான இழப்புகளையும் சந்திக்க நேர்ந்தது. அதற்கு முன்னதாக 2020இல் எலக்ட்ரிக் லாரி தயாரிப்பு நிறுவனமான நிக்கோலோ தனது முதலீட்டாளர்களை தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டியது. இதனால் அந்நிறுவனத்திற்கு $125 மில்லியன் இழப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு நிக்கோலோ நிறுவனர் ட்ரெவர் மில்டனுக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டன. இந்நிலையில் ஹிண்டன்பர்க் நிறுவனம் காலவரையின்றி மூடப்படுவதாக அந்நிறுவனத்தின் நிறுவனர் நெட் ஆண்டர்சன் தெரிவித்துள்ளார். ஹிண்டன்பர்க் நிறுவனத்தை மூடுவதற்கான காரணம் எதுவும் இல்லை. மிரட்டல், உடல் நல பாதிப்புகள் போன்ற எதுவும் இல்லை. கடந்த ஆண்டு குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் எங்கள் குழுவுடன் விவாதித்து இந்த முடிவை எடுத்துள்ளேன். இதனால் ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனத்தை நிரந்தரமாக மூட முடிவு செய்துள்ளேன் என்றும் நெட் ஆண்டர்சன் குறிப்பிட்டுள்ளார்.
நடிகர் சைஃப் அலிகானுக்கு 6 முறை கத்தி குத்து. பங்களாவில் புகுந்த திருடனுடன் சண்டை. ஹிந்தி திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் சைஃப் அலிகான். அவரது மனைவி பிரபல நடிகை கரீனா கபூர். மும்பை பாந்த்ரா மேற்கில் உள்ள பங்களாவில் குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர். இன்று அதிகாலை சைஃப் அலிகானும் குடும்பத்தினரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். 2:30 மணி அளவில் வீட்டினுள் ஒரு திருடன் புகுந்துள்ளான். சைஃப் அலிகான் அறை பக்கம் சென்றுள்ளான். சத்தம் கேட்டு விழித்த சைஃப் அலிகான் திருடனை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவனை பிடிக்க முயற்சித்தார். சத்தம் கேட்டு வீட்டில் வேலை பார்க்கும் 3 ஊழியர்களும் ஓடி வந்தனர். அதற்குள் திருடனுக்கும் சைஃப் அலிகானுக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. மாட்டிக்கொள்வோம் என பயந்த திருடன் கத்தியை எடுத்து சரமாரியாக குத்தினான். சைஃப் அலிகானுக்கு முதுகு உள்ளிட்ட இடங்களில் கத்தி குத்து விழுந்ததால் நிலை குலைந்தார். திருடன் தப்பி ஓடிவிட்டான். வீட்டில் வேலை செய்த ஊழியர்கள் திருடனை பிடிக்க முயன்றும் முடியவில்லை. ரத்தம் கொட்டிய நிலையில் அவரை ஊழியர்களும் குடும்பத்தினரும் மும்பையில் உள்ள லீலாவதி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு ஐசியூவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மொத்தம் 6 முறை திருடன் கத்தியால் குத்தியுள்ளான். அதில் 2 குத்து ஆழமாக விழுந்துள்ளது என டாக்டர்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக முதுகு தண்டுவடம் அருகே ஆபரேஷன் செய்துள்ளதாக மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. லீலாவதி மருத்துவமனையின் தலைமைச் செயல் அதிகாரி டாக்டர் நீரஜ் உத்தமானி கூறியதாவது: சைஃப் அலிகான் அதிகாலை 3:30 மணிக்கு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். 6 இடங்களில் கத்தி குத்து காயங்கள் இருந்தன. இப்போது அவரது உடல்நிலை சீராக உள்ளது. உயிருக்கு ஆபத்து இல்லை. தொடர்ந்து டாக்டர்கள் கண்காணித்து வருகின்றனர் என டாக்டர் நீரஜ் உத்தமானி கூறினார். சைஃப் அலிகான் வீட்டில் திருட்டு முயற்சி நடந்தது. அவர் தற்போது மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். ரசிகர்கள் பதற்றப்பட வேண்டாம், போலீசார் விசாரிக்கின்றனர் என சைஃப் அலிகானின் டீம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதனிடையே தப்பிய திருடனை பிடிக்க 7 தனிப்படைகளை மும்பை போலீசார் அமைத்து தேடி வருகின்றனர். சுற்றுவட்டார பகுதிகளில் 4 தனிப்படையினரும் மும்பைக்கு வெளியே 3 தனிப்படையினரும் திருடனை தேடி வருவதாக போலீஸ் அதிகாரிகள் கூறினர். சைஃப் அலிகான் சுவிட்சர்லாந்தில் குடும்பத்துடன் புத்தாண்டு கொண்டாடினார். கடந்த வாரம்தான் மும்பை திரும்பினார். வந்த சில நாட்களுக்குள் இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது என ரசிகர்கள் வருத்தத்துடன் கூறினர். வீடு புகுந்து சைஃப் அலிகானை திருடன் கத்தியால் குத்திய சம்பவம் மும்பையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.